ரீசெண்டாக இன்டர்நெட்டில் இப்படி ஒரு வீடியோ பார்த்தேன். பார்க்கறதுக்கே ரொம்ப க்ரேஸியாக இருந்தது. இப்படிலாம் கூட ஃபிஷ்ஷை கொடுமைப்படுத்துவாங்களா அப்படின்ட்டு. என்ன ப்ரோ இதில் என்ன ப்ரோ கொடுமை இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் வந்துட்டு கண்டிப்பாக அந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கும். ஸோ இதில் என்ன ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது, அழகாக அந்த டேங்க்லேருந்து இந்த டப்புக்கு போய் அது அழகாக விழுது, அதில் என்ன ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்க போகுது அந்த ஃபிஷ்க்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அந்த ஃபிஷ் அந்த ட்ராப்பில் மாட்டினதுலேருந்து அந்த ட்ராப்லேருந்து ரிலீஸ் ஆகிற வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதுக்கப்புறமும் அதுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதை நீங்கள் என்ன தான் வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இன்னொரு டேங்க்கில் போட்டால் கூட அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால அதுக்கு ஒரு பாதிப்பு வரும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைப்பில் ஏதாவது வந்துட்டு இன்ஃபெக்ஷன்ஸ் அது இருந்ததுனாலும் அது ஃபிஷ்ஷுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். இன்பிட்வீனில் பைப்பில் மாட்டிக்கிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் எடுக்கவும் முடியாது. ஏன்னா ஃபிஷ்ஷு வளையும் நெளியும். ஸோ அந்த கேப்பில் போய் மாட்டிக்கிச்சுன்னா உங்களால் எடுக்கவே முடியாது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த டியூப்பில் நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா, கண்டிப்பாக வந்து அடிபடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அந்த வீடியோவில் பார்க்கும்போது அது கரெக்டாக அந்த டியூபுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபிஷ் இருக்க மாதிரி உங்களுக்கு தோணும். பார்க்கறதுக்கு ஸ்மூத்தாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது மாதிரி போட்டால் நிறைய வியூஸ் வரும்னு கூட தோணும். ஆனால் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் அதை சக் பண்ணும்போது சில நேரத்தில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் என்னோடய ஃபிஷ்ஷே வந்துட்டு ஒரு வாட்டி அது மாதிரி அடிபட்டு இறந்துருக்கு. அதாவது வந்துட்டு என்கிட்ட ஒரு சின்ன ஃப்ளோரான், குட்டி ஃப்ளோரான் ஒன்று இருந்தது. ஸோ அந்த ஃப்ளோரானுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசீஸ் வந்துருந்தது. ஸோ அதுக்காக அதுக்கு மெடிசன் போட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ க்ளீன் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு, தெரியாதனமாக வந்துட்டு அந்த பைப்பு ஓப்பன் பைப்பில் வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற சிஃபான் பைப் இல்லாமல் ஓப்பன் பைப் வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அந்த பைப்பில் டக்குன்னு இழுத்துக்குச்சு. ஆனால் வெளில வரும்போது செத்து போய் தான் வந்தது. அது என்னன்னா வந்துட்டு அதோட கில்ஸ் போய் அந்த பைப்பில் மாட்டிக்கிட்டு வெளில வரும்போது அது அப்படியே கிழிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸும் ஆகலாம். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் ட்ரை பண்ணாதீங்க. யாராவது வந்துட்டு வியூஸ்க்காக நல்லா இருக்குது அப்படின்னு போடணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஃபிஷ்ஷை கொலை பண்ணுறதுக்கான சமம். யாரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் யாராவது பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமுக்கு வந்து பிங் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு நம்மளோட வியூஸை சொல்லுவோம். யாரும் ட்ரை பண்ணிடாதீங்களாப்பா. இது மாதிரிலாம் வந்து ஃபிஷ்ஷை கொடுமைப்படுத்தாதீங்க. நீங்கள் வளர்க்குற போயிட்டு அதுவும் ஒரு உயிர். ஸோ அதை மதியுங்க. I think இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.